அதிமுகவில் இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் எங்கே இருக்காங்கன்னே தெரியல, தேடி பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அவங்கெல்லாம் எங்கேப்பா இருக்கிறாங்க அப்படின்னு. அதில் ஒருத்தர் வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவில் ஒருவராக இருந்தவர், இன்னொருத்தர் வந்து பிஜேபியை வந்து அதிகமாக விமர்சனம் பண்ணவர். அவங்க யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மூளையாக இருந்து செயல்பட்டவர். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரோ அதை மீடியாவில் வந்து பேசக்கூடிய ஒரு நபர் தான் ஜெயக்குமார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பிஜேபி கூட்டணி விட்டு அதிமுக வெளியில் வருது. வெளியில் வந்த உடனே பிஜேபியை அதிகமாக வந்து விமர்சனம் பண்ண ஆட்களில் ஜெயக்குமாரும் ஒருத்தர். என்னுடைய தொகுதியில் வந்து நான் வந்து இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் வந்து நான் முடிசூடா மன்னனாக இருந்தேன். ஆனால் பிஜேபினால தான் நான் வந்து தோற்று போனேன், சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி பேசினவர். அப்புறம் வந்து சிறுபான்மையினர்கள் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தான் நாங்கள் வந்து ஓட்டு போட முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கூட சொன்னேன் பிஜேபி வந்து நாங்கள் தூக்கி சுமந்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொன்னேன். ஆனால் இப்போ பிஜேபினால தான் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் தோல்வியை தள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது அப்படிங்கிறதுல செய்தியாளர் சந்திப்பில் ஜெயக்குமார் வந்து சொல்கிறார். அவர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வலதுகரமாக செயல்பட்டவர், மூளையாக செயல்பட்டவர். எடப்பாடி பழனிசாமி ஒன்று நினைச்சாருன்னா டக்குன்னு செய்து கொடுக்கக்கூடிய இடத்துல ஜெயக்குமார் இருந்தார். அப்படிப்பட்ட ஜெயக்குமாரையே வந்து ஓரங்கட்டினவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ திடீர்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வைக்க போயிட்டார். டெல்லி போய் அமித்ஷா அவர்களுடைய காலில் விழுந்து கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு வந்துட்டார். மறுபடியும் மத்திய உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாடு வர்றாங்க. தமிழ்நாடு வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் வச்சு ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. பிஜேபி கூட்டணி வைக்க போகும்போதும் ஜெயக்குமார் அவர்கள்ட்ட எந்த விதமான ஒரு ஆலோசனையும் நடத்தலை. அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாடு வந்து ப்ரெஸ் மீட்டு நடத்தும் போதும் ஜெயக்குமார் அவர்கள் வந்து கூப்பிடலை. அதற்கு பதிலாக யாரை கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னா ஆர்பி உதயகுமாரை கூப்பிட்டு போனாங்க. ஆர்பி உதயகுமாரையும் மேடையில் ஏற்ற விடாமல் கீழேயே வச்சு அசிங்கப்படுத்தி விட்டு அனுப்பிட்டாங்க. இப்போ ஜெயக்குமார் அவர்கள் என்ன நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக வந்து இருக்குது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து வலை போட்டு தூக்கிட்டு இருக்கிறாங்க திமுக. அந்த வகையில் டி ஜெயக்குமாரையும் வந்து அணுகியிருக்கிறாங்க. ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து அதிமுக காரன், என் உடம்புல போடுறது வந்து அதிமுக ரத்தம் அப்படின்னு சொல்லி வந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கக்கூடியவங்க ஏன் திமுகவுக்கு போகக்கூடாது? போகலாம். ஏன்னா எம்ஜிஆர் காலத்துல வந்து அரசியல் இருந்த அன்வர்ராஜா திமுகவுக்கு போனார், புதுக்கோட்டையில் கார்த்திக் தொண்டமான் திமுகவுக்கு போனார், மைத்ரேயனே வந்து திமுகவுக்கு போனார். அப்படி இருக்கும்போது இது ஜெயக்குமாரை வந்து எப்படியாவது திமுகவுக்கு உள்ள கொண்டு வந்துடும் சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மூலம் ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாக சமீபத்தில் கூட ஒரு செய்திகள் வந்து வெளியானது. அநேகமாக வந்து ஜெயக்குமார் அவர்கள் திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஜெயக்குமாரை வந்து நிராகரிச்சுட்டே தான் வந்திருக்கிறார். அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வர்றாங்க, செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி வீட்டில் போய் விருந்து ஒன்று நடக்குது. அந்த விருந்தில் கூட ஜெயக்குமார் அவர்கள் வந்து கூப்பிடவே கிடையாது. இப்போ ஜெயக்குமார் வந்தால் ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி பயப்படுறாரு. ஜெயக்குமார் வந்து முழு மூச்சா வந்து பிஜேபியை வந்து எதிர்த்து பேசினவர். எடப்பாடி பழனிசாமியை நம்பி தான் ஜெயக்குமாரே வந்து பேசினார். இனிமே வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டாரு அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி என்னெல்லாம் வந்து சொல்றாரோ அதை பூரா வெளியில வந்து சொல்லக்கூடிய ஒரு நபராக வந்து ஜெயக்குமார் வந்து இருந்தார். இன்னைக்கு பிஜேபியும் எடப்பாடி பழனிசாமியும் வந்து கூட்டு சேர்ந்துட்டாங்க. ஆனால் ஜெயக்குமாருடைய நிலைமை தான் அந்த பரிதாபமாக இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி நம்பி தானே செய்தியாளர் சந்திப்பில் ஒவ்வொன்றும் வந்து ஜெயக்குமார் வந்து பேசினார். இப்போ அவர் போய் பிஜேபியில் கூட்டணி வச்சுட்டாரு. அப்போ இவர் என்ன பண்ணுவார்? இப்போ ஒரு கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மாவட்ட செயலர் கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி நம்ம இந்த மாதிரி வந்து கூட்டணி வைக்க போகிறோம், உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கேட்டு போனால் பரவாயில்ல. எடப்பாடி பழனிசாமி திடீர்னு நான் வந்து அதிமுகவுடைய அலுவலகத்தை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஓடோடி போய் அங்கே போய் அலுவலகத்தை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு நாலு காரு அஞ்சு காரு ஏதோ படங்களை சேஸ் பண்ண போகிற மாதிரி மாறி மாறி போய் அமித்ஷா அவர்களை சந்தித்து கூட்டணி உறுதிப்படுத்தினார். இது எதுவுமே ஜெயக்குமார் அவர்களுக்கு தெரியாது. இப்போ ஜெயக்குமார் அவர்கள் வந்து அதிமுகவினுடைய அந்த கட்சி நிகழ்ச்சிகளில் வந்து அவர் எந்த இடத்துலையும் வந்து கலந்துக்கிறது மாதிரி தான் தெரியுது. பா வெளியிலேயே பார்க்க முடியலையே ஆளை. இல்லைன்னா திடீர்னு வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டே இருப்பாங்க. அதிமுகவினுடைய முகமாக இருந்தது யாரு அப்படின்னா ஜெயக்குமார் தான். ஜெயக்குமார் அவர்கள் வந்து தெரியாத ஆட்களே கிடையாது. செய்தியாளர் சந்திப்பில் வந்தால் காமெடியாக இருக்கட்டும், ஒரு சீரியஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் டப்பு டப்புன்னு போட்டு உடைக்கக்கூடியவர் தான் ஜெயக்குமார். அவர் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மேலே கடுமையான அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க. இப்போ ஜெயக்குமார் வந்து அவர் நின்ற தொகுதியிலேயே திரும்பவும் நின்றாரு அப்படின்னா கண்டிப்பாக தோத்து போயிடுவார். ஏற்கனவே ஜெயக்குமார் சொல்லியிருக்கிறாரு, பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால சிறுபான்மையினர் வாக்கு கிடைக்கல, அதனால தோத்து போனேன்னு சொல்லிட்டு செய்தியாளர் சந்திப்புலாம் சொன்னார். அதே மாதிரி இந்த முறையும் அவர் நின்ற அதே தொகுதியில் வந்து நின்றார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் தோத்து போயிடுவார். அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் ஏற்பட்டிருக்கு. திமுக வந்து டி ஜெயக்குமாரை வந்து வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. அநேகமாக திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா ஒரே கொள்கை தானே, அதிமுக திமுகங்கிறது வெவ்வேறு கொள்கைலாம் கிடையாது, ஒரே கொள்கை தான். அந்த கொள்கையினுடைய அடிப்படையிலோட போய் சேருவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இன்னொருவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா C V Shanmugam. C V Shanmugam பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி ஜெயக்குமாரோ அதே மாதிரி தான் சி வி சண்முகமும். அப்படிப்பட்ட சி வி சண்முகமே எடப்பாடி பழனிசாமி மேல கடுமையான ஒரு அதிருப்தியில வந்து இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து வலதுகரமாக செயல்பட்டவர், ஒற்றை தலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்துடணும், பொதுச் செயலாளரை கொண்டு வந்து சொல்லி இரவு பகல் பாராம உழைச்சவர் தான் சி வி சண்முகம். அப்படிப்பட்ட சி வி சண்முகம் எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தேடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி வந்து விழுப்புரத்தில் தேர்தல் பரப்புரையின் போது சி வி சண்முகத்தை பார்த்தது. அதுக்கப்புறம் அவர் எங்கே இருக்காரு அப்படிங்கிறது தெரியல. சி வி சண்முகம் எடப்பாடி பழனிசாமி மீது ஏன் கடுமையான ஒரு அதிருப்தியில் இருக்கிறாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்லாம் இந்த தேர்தலில் பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில வந்து தேர்தலை சந்திக்கிறாரு. சந்திச்சு அதிமுக படுமோசமான ஒரு தோல்வியை சந்திக்குது. இதுல வந்து மூன்றாவது இடம், நாலாவது இடம், டெபாசிட்டு, நாம் தமிழர் கட்சிகளோட போட்டி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அதிமுக வந்து இருந்தது. இப்ப எல்லாரும் என்ன நினைச்சாங்க, செங்கோட்டையன் உட்பட தங்கமணி, வேலுமணி, கே பி அன்பழகன், இதே சி வி சண்முகம், எல்லாரும் நத்தம் விஸ்வநாதன், இவங்க எல்லாரும் என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, அதிமுக பிரிஞ்சு இருக்கிறது யாருக்குமே நல்லதில்லை, அதிமுக ஒருங்கிணைந்தாதான் நல்லது, அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றியே பெற முடியும், எப்படியாவது ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிதான் இந்த ஆறு பேர் கொண்ட குழு வந்து எடப்பாடி பழனிசாமி போய் சந்திச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி போய் சந்திக்கும் போது இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம தேர்தலை சந்திச்சோம், நம்ம தோல்வியை சந்திச்சிட்டோம், இனியும் வந்து ஒரு தோல்வியை வந்து சந்திக்கக்கூடாது, தொண்டர்கள் வந்து அதிருப்தி ஆயிடுவாங்க, இது மக்களுடைய மனநலம் மாற ஆரம்பிச்சிடும், நம்ம வந்து தொண்டர்கள் எல்லாமே வந்து வேறு கட்சியை நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க, அதனால நம்ம எல்லாரும் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து இனிமேல் தேர்தலை சந்திப்பதற்கான வாய்ப்பை பார்க்கணும், அப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை எடுத்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இணைப்பை பற்றி பேசுகிறதா இருந்தால் இனிமேல் வீட்டை பக்கமே வராதிங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அப்படி சொன்ன உடனே சி வி சண்முகம் அது சொல்றாரு, இது உங்களுக்கு நல்லது இல்லை, பொதுச் செயலாளர் பதவியாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்குங்க. இன்னைக்கு வந்து யாரையுமே சேர்க்காம கொள்ளாமல் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னா எப்படிங்க வெற்றி பெற முடியும், இந்த பொதுச் செயலாளர் பதவியே வந்து நிரந்தரமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கடிஞ்சு பேசுனதாகவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த அதிமுகவை ஒருங்கிணைப்பு வலியுறுத்தினதுல வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் ஓப்பனாகவே செப்டம்பர் அஞ்சு மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பத்து நாள் கெடுவே கொடுத்தாரு. இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி யாரையும் சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிறதான் அவருடைய எண்ணமா இருக்குது. இப்போ சி வி சண்முகம் என்ன பண்றாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது இணைப்புக்கு ஒத்துக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல தான் அவர் வந்து இருக்கிறார். இந்த கூட்டங்கள்லாம் கூடுது, எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுது அப்படின்னா அந்த கூட்டங்கள்லாம் ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்லிட்டு சி வி சண்முகத்துக்கு நல்லா தெரியும். அதிமுக வந்து மேற்கு மாவட்டத்திலையும் வடக்கு மாவட்டத்திலையும் மட்டும் ஜெயிச்சா பத்தாது, தென் மாவட்டங்களை ஜெயிச்சாதான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனாலதான் அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ கூடிய விரைவில் சி வி சண்முகமே செங்கோட்டையன் மாதிரி ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து இருக்குது. ஜெயக்குமார் என்ன நிலைப்பாட்டில் இருக்காருன்னு தெரியாது. ஆனால் அதிமுக கண்டிப்பாக ஒருங்கிணைந்தே ஆகணும்னு சொல்லிவிட்டு சி வி சண்முகம் வந்து இருக்காரு. அவர் என்ன மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட போறார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அமைதியாக இருக்காங்க இல்லையா? இப்போ ஜெயக்குமாரா இருக்கட்டும், சி வி சண்முகமா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து அமைதியாக இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அந்த பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு வர்றதுக்கு மும்முரமாக வேலை செஞ்சவங்க. ரெண்டு பேருமே வந்து பிஜேபியை கடுமையாக எதிர்த்தவங்க. இப்படிப்பட்டவங்க இப்போ அமைதியாக இருக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறி வரும் இல்லையா?
அப்போ ரெண்டு பேரும் வந்து திமுகவில் வந்து சேர போகிறாங்களா, இல்லை அதிமுக ஒருங்கிணைன்னு சொல்லிவிட்டு சி வி சண்முகம் செங்கோட்டையனோட சேர போகிறாரா? இந்த மாதிரியான ஒரு கேள்விகள் எல்லாமே மக்கள் மனசில் எழும் இல்லையா? இப்போ அவர்களை பற்றிய செய்திகள் வந்து வெளியில் வரவும் இல்லை. அப்போ ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்தாதான் நமக்கு நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க போல. செங்கோட்டையனுடைய கருத்துக்கு ஒரு முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான ஒரு அதிருப்தியில தான் ஜெயக்குமாரும் இருக்காரு, சி வி சண்முகமும் இருக்காரு. ஜெயக்குமாரை திமுக வலை போட்டு பார்க்குது, எப்போ போவாருன்னு தெரியல. ஆனால் சி வி சண்முகம் போவதற்கான வாய்ப்பு இல்லை, கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி அவர் நினைக்கக்கூடியவர். ஆனால் ரெண்டு பேருமே வந்து அதிமுகவில் முக்கியமானவங்க. அவங்க என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.